கேரளாவை தலைமையகமாக கொண்ட SPAZEONE தென்னிந்தியாவின் முன்னணி கோ-ஒர்க்கிங் மற்றும் மேனேஜ் ஆபீஸ் நிறுவனமாக திகழ்கிறது. வேகமாக வளர்ந்து வரும் முக்கிய வணிக நகரமான கோவையில் தனது புதிய மையத்தை தொடங்கி விரிவுபடுத்தியுள்ளது. நகரின் மிக முக்கிய வர்த்தக சாலைகளில் தன்னுடைய மையத்தை நிறுவியுள்ள SPAZEONE நிறுவனங்கள் எளிமையாகவும் அணுகுமுறையாகவும் பெறுவதற்கு உதவியாக நோக்கமாக கொண்டுள்ளது. SPAZEONE தகவல் தொழில்நுட்பம், IT, BPO, medical coding, media, fintech உள்ளிட்ட பல்வேறு வேகமாக வளர்ந்து வரும் துறைகளுக்கான நிறுவனங்களும் முழுமையான 360 டிகிரி பணியிட வசதிகளை வழங்குகிறது. இது தற்போது கோயம்புத்தூரில் தொடங்கியுள்ள புதிய மையத்தில் முழுமையாக மேலாண்மை செய்யப்பட்ட ஆபீஸ் யூட்கள், தனிப்பட்ட கேபிள்கள் மற்றும் நிறுவன தேவைகளுக்கு ஏற்ப விரிவாக்கக்கூடிய என்டர்பிரைசஸ் தளங்கள் ஆகியவை அவினாசி ரோடு, காமராஜர் ரோடு போன்ற முக்கிய வர்த்தக பகுதிகளில் அமைந்துள்ளன. ஒரு இருக்கை முதல் 1000 இருக்கைகள் வரை தொடங்கியுள்ள இப்பணியிடங்களில் அதிவேகமாக வைஃபை 24x7 பாதுகாப்பான அணுகல், என்டர்பிரைசஸ் தரம் கொண்ட மீட்டிங் ரூம்கள், ஹவுஸ் கீப்பிங் மற்றும் கேஃபே வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. நவீன வடிவமைப்புகள் உடல் நலனை கருத்தில் கொண்டு திறம்பட செயல்பட உள்ள முறையில் உடல் நலனை கருத்தில் கொண்டு திறம்பட செயல்பட உதவும் முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், ஐடி நிறுவனங்கள், உற்பத்தி சார்ந்த நிறுவனங்கள் அதிக செயல்பாட்டை காணும் வகையில் நெகிழ்வான மற்றும் முழுமையான சேவை செய்யப்பட்ட பணியிடங்களுக்கான தேவை வேகமாக உயர்ந்து வருகிறது. அவினாசி ரோடு போன்று வளர்ச்சியடைந்த மக்கள் நடமாட்டம் அதிகமான சாலைகளில் தனது புதிய மையத்தை அமைப்பதன் மூலம் கோயம்புத்தூரின் வேகமாக வர்த்தக விரிவாக்கத்திற்கும் உருவாகி வரும் தொழில் முனைவோர் சூழலுக்கு SPAZEONE தன்னை இணைத்துக் கொள்கிறது. குறிப்பாக SME குழுக்கள் மற்றும் என்டர்பிரைசஸ் செய்முறை அலுவலக குழுக்கள் தங்கள் இருப்பை திறம்படவும் விரைவாகவும் உருவாக்கும் உதவும் வகையில் மாறக்கூடிய பணியிடங்களை வழங்குவதே நிறுவனத்தின் நோக்கமாகும். ஜேம்ஸ் தாமஸ் மற்றும் சிஜோ ஜோஸ் ஆகியோரால் இணைந்து நிறுவப்பட்ட SPAZEONE முக்கிய சந்தைகளின் உயர்தர தொழில்நுட்பம் சார்ந்த பணியிடங்களை அனைவருக்கும் அணுகக்கூடியதாகவும் மாற்று கனவை கொண்டுள்ளது. வளர்ச்சியை நோக்கி செயல்படும் நிறுவனங்களுக்கு மாற்றத்திற்கேற்ப தழுவக்கூடிய ஆபீஸ் மாடல்கள், வலுவான சமூக வலையமைப்புகள் மற்றும் நவீன முக்கிய இடங்களில் அமைந்த சூழல்களை வழங்குவதே இவர்களின் நோக்கமாகும்.
Maybe full building, maybe 20,000 or 30,000, 10 seats, 15 seats, 3 seats, 4 seats, this type of requirement we are arranging. Then rest of the spaces, maybe 70% of the area we are allocating to Cochin. We have one single private office, that is 90 seats, 110 seats, 150.